கனவு பலித்தது. எழுதியவர் சின்னமனூர் உமா மகேஸ்வரி. பத்மாவுக்கு அன்று தூக்கமே வரவில்லை. காலையில் நடந்த விஷயம் அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. எப்பொழுதும் போல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்றாலே அவளுடைய மகள் கௌசல்யாவுக்கு மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் அன்று அவளை கோவிலுக்கு அழைத்துச் செல்வாள். அங்கே அங்கே சுவாமியை பார்த்த பிறகு அவள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பத்மா சளைக்காமல் பதில் சொல்லிக்கொண்டே வருவாள். வழியெல்லாம் அந்த மரங்களை பார்ப்பதும் பூக்களை பறிப்பதும் அந்த பூக்களை தெய்வங்களுக்கு அப்படியே போட்டு அழகு பார்ப்பதுமாக அவள் அவ்வளவு சந்தோஷப்படுவாள். அந்த ஒரு நாள் என்னமோ பத்மாவுக்கு அந்த சந்தோஷம் என்பது ஒரு சொர்க்கத்திலே இருப்பது போல இருக்கும். ஆனால் இந்த தள்ளி வெள்ளிக்கிழமை என்னமோ அவளுக்கு மனசே சரியில்லை. பெண்ணை அழைத்து கொண்டு கோயிலுக்கு சென்று விட்டால் செல்லும் வழியில் நடந்த ஒரு விஷயம்தான் இன்று அவளுடைய தூக்கத்திற்கே உலை வைத்தது. என்னவென்றால், செல்லும் வழியில் ஒரு பெண்மணி, அவள் மனநிலை சரியில்லாதவள், கிழிந்த ஆடையோடு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். அனைவரிடம் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தாள். எப்பொழுதும் போல அனைவரும் அவளை துரத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவளுடைய மகள் ஒரு கேள்வி கேட்டாள். ஏம்மா, இந்த அக்காவை நம்ம நம்ம வீட்டுக்கு கூட்டு போனா என்னம்மா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாள். பத்மாவுக்கு தூக்கி வாரி போட்டது, இது என்ன கேள்வி என்று. ஆனால் இது அற்புதமான ஒரு விஷயம் இவளுடைய மனதில் வந்திருக்கிறதே என்று அவளுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் இது சாத்தியமா? ஏனென்றால் இந்த நினைவுகள் அவளுக்குள்ளும் என்றோ துளிர்த்தது உண்டு. ஆனால் இதையெல்லாம் சாத்தியம் இல்லை என்று அது அப்படியே மண்ணை போட்டு மூடிவிட்டது போல் அப்படியே மூடிவிட்டால் இன்று என்னவென்றால் அது அப்படியே அவளுடைய மகளின் ரூபமாக வந்து முளைத்து வந்தது போல் அவளுக்கு தோன்றியது. ஏமா ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் பாரு, அந்த அக்காவை ஒவ்வொருவராக சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, யாருமே காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம்மா, பாரு கிழிஞ்ச துணியா போட்டுட்டு இருக்க, நான் ஒரு நாளைக்கு கிழிஞ்ச துணி போட்டா கூட நீ என்னைய வையிலையம்மா, பாரு அந்த அக்கா இப்படி கிழிஞ்ச துணியா போட்டிருக்கு, அழுக்கா இருக்கு, அந்த அக்காவை நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் நல்லா குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ் போட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கலாமேம்மா அப்படின்னு சொன்னேன். கௌசல்யாவுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை பத்மாவிற்கு. அங்கே சுவாமியின் தரிசனத்தை பார்க்கலாம் என்றால் அவள் மனதுக்குள் அந்த குரல் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் எங்கோ அந்த அம்பிகைக்கு யாரோ ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் இப்படியே அந்த குரலில் ஒலித்து கொண்டே வந்த மந்திரங்கள், அந்த அர்த்தங்கள் அவளுக்கு புரிந்தது. கண்களில் நீர் சொரிந்து கொண்டே இருந்தது. இது சாத்தியம்தான், ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்மால் செய்ய முடியுமா என்று தெரியவில்லையே, மகளுக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லையே என்று அவள் அந்த அம்மனிடம் மனம் கலங்கி நின்று கொண்டிருந்தாள். தாயே, இது என்ன சோதனை? என்னுடைய பிஞ்சு குழந்தைக்கு ஒரு நல்ல மனதை கொடுத்து விட்டாய், அதற்காக நான் சந்தோஷப்படுவதா? இல்லை, இவளுக்கு நான் சமாதானம் செய்ய முடியாமல் தவிக்கிறேனே, அதற்காக சங்கடப்படுவதா? நான் என்ன செய்வேன் தாயே? இதற்கு நீதான் ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே வந்தாள். ஆனால் கௌசல்யா மட்டும் அழுது கொண்டே வந்தாள். போம்மா, நீ வந்து நான் கேட்டதை வாங்கி கொடுக்குற மாட்டேங்கிற, இப்போ பாரு இந்த அக்கா பாரு அழுதுகிட்டே இருக்கு, நீ இன்னும் கூட்டிகிட்டு போகலான்னா நீ கூட்டிகிட்டு போக வேணான்னு சொல்றியேம்மா, ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறியேம்மா, என்னம்மா நீ இப்படி பண்ணுற, போம்மா, நான் உன் கூட பேசவே மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிக்கொண்டே வந்தவளை பார்த்து பத்மாவிற்கு அழுவதா சிரிப்பதா என்றே புரியவில்லை. புரியாத வயது. ஆனால் இவளுக்கு என்ன தெரியும்? தர்மம் நியாயம் தெரியுமா? ஆனால் இந்த குழந்தைக்கு இந்த வயதில் இந்த எண்ணம் வந்திருக்கிறது, அதற்காக பெருமைப்பட்டு கொண்டாள். ஆனால் இதை தன்னால் செய்ய முடியவில்லையே என்று மனதிற்குள் குமைந்து நின்றாள். எப்படியாம் தன்னுடைய மகளின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற வைராக்கியம் மட்டும் அந்த இரவில் அவள் முடிவெடுத்தாள். ஆம், நல்ல ஒரு விஷயத்தை அவள் செய்ய நினைக்கிறாள், அதை நாம் முன்னின்று நடத்தி வைக்கலாம். இதோ இவள் நாளை ஒரு தெரசாவாக மாறலாம். இல்லை, யார் நினைத்தார்கள் இவள் மனிதருக்கெல்லாம் பெரிய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கடவுளாக இருக்கலாம். அந்த மகாத்மா இருந்தாரே அதுபோல கூட வரலாம், ரமண மகர்ஷி இருந்தாலே அதுபோல் வரலாம், வள்ளலார் இருந்தாலே அதுபோல் வரலாம் என்று அவளுக்குள் ஆயிரம் எண்ணங்கள். சரி என்று காலையில் மகள் எழுந்தவுடன் கேட்ட ஒரே கேள்வி, முதல் கேள்வி, ஏம்மா இன்னும் நீ ஒன்றுமே பதில் சொல்லலையேம்மா அப்படின்னு சொன்ன உடனே பத்மா ஒரே அடியாக அவளை அணைத்து கொண்டு, தங்கம், நம்ம அந்த அக்காவை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர்றோம். ஆனால் கூட்டு வரணும்னா அந்த அக்காவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும் இல்லையா, அம்மாவுக்கு அதுக்கு கொஞ்சம் பணம் சேர்க்கணும் இல்லையா, அதனால் நீ அம்மாவுக்கு கொஞ்சம் டைம் கொடு, ஒரு 10 நாள் கழித்து நம்ம என்னன்னு பார்க்கலாம் சரியா, இப்போ நீ ஒன்றும் கவலைப்படக்கூடாது, எங்கே நல்ல சரி பார்ப்போம் அப்படின்னு. ஐ, எங்கள் அம்மா எனக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு அந்த அக்கா வரப்போகிறாங்களே என்று குதித்து கொண்டே ஓடியவளை பார்த்து அவளுக்கு மனம் நிறைவாக இருந்தது. ஆனால் இதற்கு என்ன நாம் செய்ய போகிறோம் என்று யோசித்த போது மனம் அந்த வைராக்கியத்திலிருந்து சிறிது கூட பிறழவில்லை. யோசித்து பார்த்தால் கண்டிப்பாக இதற்கென்று ஒரு ஹோம் இருக்குமே, அதை தேடி கண்டுபிடிக்கலாம் என்று தெரிந்தவர்களிடமெல்லாம் கேட்டு கடைசியாக ஒரு இடத்தை கண்டுபிடித்தார். அங்கு இதுபோல் அனாதைகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள், நன்றாக பார்த்து கொள்கிறார்கள் என்று தெரிந்த உடனேயே இது நடப்பதற்கு ஒரு 4-5 நாட்கள் ஆகிவிட்டது. அன்று சனிக்கிழமை தன் மகளை அழைத்து கொண்டாள். இன்னைக்கு நம்ம போய் அந்த அக்காவை பார்க்கலாமா அப்படின்னு சொன்னா, நம்ம இப்போ அந்த அக்காவை பார்க்க போகிறோமே, நம்ம அந்த அக்கா வீட்டுக்கு கூட்டு போக போகிறோமே, எங்கள் அம்மா செல்லம் அப்படின்னு சொல்லி கொண்டு அப்படியே கட்டி அணைத்து கன்னத்தில் மொத்த மழை பெய்தாள் அந்த கௌசல்யா. இவர்கள் தேடி சென்ற பொழுது அங்கே அந்த பெண்ணை காணவில்லை. எல்லோரிடத்திலும் கேட்டு பார்த்த பொழுது வேறு எங்கோ சென்றிருப்பாள், அடுத்த தெருவில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கோயிலில் இருக்கலாம் என்று தெரிந்து சொல்ல அங்கெல்லாம் தேடி கடைசியாக ஒரு வழியாக அவளை கண்டுபிடித்து விட்டார்கள். அவளை அந்த அனாதை இல்லத்திற்கு அழைத்து சென்றாள். அவர்களிடம் இந்த விவரங்களை சொன்னாள். அவள் யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய குழந்தை அவளை பராமரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் என்னிடம் அந்த வசதி இல்லை, அதனால் தான் அவளை இங்கு கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறேன் என்று சொன்ன உடனேயே அங்கே அதிகாரியாக இருந்த அந்த பெண்மணிக்கு ஒரே ஆச்சரியம். இந்த சிறு குழந்தைக்கு எவ்வளவு உயர்ந்த எண்ணம் இருக்கிறது, நன்றாக இருக்கட்டும், அவளை நீங்கள் இப்படியே வளர்த்து வாருங்கள், அப்பொழுதுதான் இவளும் நாளை எங்களைப் போல் மனித உயிர்களை நேசிக்கக்கூடியவளாக இருப்பாள், மனித மனங்களை நேசிப்பாள். அதை மட்டும் நேசித்தாலே போதும். பணத்தை மட்டும் பார்த்து இந்த உறவுகள் என்ன செய்கின்றன? அனைவரையும் அம்போ என்று விட்டுவிடுகிறார்கள். அந்த தவறை அவள் செய்யாமல் இருப்பாள். இப்படி ஒரு குழந்தையை பெற்றதற்கு நீங்கள் பெரிய பாக்கியம் செய்திருக்கிறீர்கள் அம்மா என்று சொன்ன உடனே அவளுக்கு அப்படியே கண்களில் தண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. ஆகா, இப்படி ஒரு குழந்தை எனக்கு கிடைத்திருக்கிறாள் என்றால் இதோ அந்த அம்பிகை அவள்தான் எனக்கு பரிபூர்ண அனுகிரகம் செய்திருக்கிறாள். அது மட்டும் கிடையாது, நிறைவேறாத ஆசையாக இருந்த தன்னுடைய கனவு என்றே சொல்லலாம். இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் அவளுக்கு படிக்கும் வயதில் இருந்தது. திருமணம் ஆன பிறகு அதையெல்லாம் அப்படியே அழித்து விட்டாள். இதோ மீண்டும் அவர்களுக்கு உயிர் கொடுத்து வடிவம் கொடுத்து மீண்டும் உருவாக்கிவிட்டவள் இதோ என்னுடைய அன்பு மகள்தானே. தன்னுடைய கனவும் நனவாகி போனதாக அவளுக்கு ஒரு சந்தோஷம். சுபம்.